பார்த்தவா பார்த்துட்டு சொன்னேன், என்ன எல்லாம் கொத்தி கிடக்கு பழைய என்னன்னு கேட்டால் நான் சொன்னேன், போட்டு நான் போட்டு அடுத்த நாளே இப்படி கொத்தி போட்டுட்டோம்னா.
கொத்தி போடணும். ஆ ஓகே. சரி, இழுத்து ஆத்துற. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான எங்கே வந்து நாங்கள்
அங்க வந்தாண்டா போர்டர்ல நிக்கிறோம்.
போர்டில் நிற்கிறோம். அதாவது கைதடியில இருந்து அப்படியே வர்றோம்.
எங்க சொல்லுவாங்க? இல்ல என்னன்னா ஜம்மு காஷ்மீர் போர்டர்ல நிக்கிறோம்.
எங்க இப்போ நாங்கள் அந்த கைதடியில இருந்து அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி வர்றோம். என்ன யாழ்ப்பாணம் நோக்கி வரைக்க அந்த செம்மணிக்கு திரும்புகிற பாதை இருக்குது.
ம் அதான்.
அதில் வந்து நல்லூர் நுழைவாயில் இருக்குது. அதில் பின்னால் பாருங்க நல்லூர் நுழைவாயில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு juice கடை இருக்குது. ரெண்டு juice கடை இருக்குது.
ம்
இதில் வந்து முதல் juice கடை நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நாங்கள் இப்போ இந்த juice கடை பார்த்தோம்னா இதில் வந்து அந்த சிவபூமி என்ற ஒரு சிவன் சிலை இருக்குது.
ம் சிவபூமி.
அந்த சிலைக்கு அப்படியே பக்கத்துலேயே ஒரு சின்ன சின்ன நான் ஒரு juice கடை இருக்குது.
ம் அதான் அங்கேருந்து வரைக்க முதலாவது வரவேற்பு தாண்டினோன்னு வரும்.
விரைக்க முதலாவது juice கடை வரவேற்பு, அதாவது யாழ்ப்பாணம் வரவேற்பு என்ன யாழ்ப்பாணம் அந்த முதலாவது வரவேற்பை தாண்டினோன்னு வந்து எங்களுக்கு வந்து இடக்கை பக்கத்து, சாரி வலக்கை பக்கத்தில், வலக்கை பக்கத்தில் வந்து முதலாவது கடையாக இருக்கும்.
ம் ம் வலது பக்கம் சோத்தாங்கை பக்கம்.
சின்ன கடை ஒன்று இருக்கும். அங்கே தான் வந்து நாங்கள் அங்கே வந்து ஒரு ஐயா வந்து juice விற்பனை செய்து கொண்டிருக்கா. அவர்கிட்ட போய் என்ன மாதிரி ஜூஸ்கள் இருக்குன்னு எல்லாம் கதைச்சு கொள்ள போகிறோம். என்ன மாதிரி ஜூஸ்கள் இருக்குது.
ம்
மற்ற இப்போ ஏன்னா சில நேரம் விலைகள் மாறும். வெயில் டைமில் என்ன பழங்களுக்கு ஏற்ற விலைகளுக்கு ஏற்ற மாதிரி போகும்.
அதான்.
பழங்களோட விலைகளுக்கு ஏற்ற மாதிரி போகும். இப்போ அதில் வந்து போய் என்ன மாதிரி விலைகள் இருக்கெல்லாம் கேட்டுக்கொள்ள போகிறோம். வேறு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் மேம். என் அமலன்.
ஆமாம். எவ்வளோ காலம் இங்கே வச்சுக்கிறீங்க இந்த juice கடை?
நான் இதில் ஒரு இப்போ ஒரு 10 வருஷமாக நிற்கிறேன்.
10 வருஷமாக வச்சுக்கிறீங்க.
ஓ, இப்படி மாறி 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 வந்து.
ஓகே, மாறி மாறி வச்சுக்கிறீங்க. ஓகே, இப்போ வந்து அதாவது வந்து நாங்கள் கைதடியிலேருந்து வர்றோம். என்ன கைதடியிலேருந்து வரைக்கும் வந்து இந்த நுழைவாயில்கள் சிலைக்கு பக்கத்தில் போய் நுழைவாயில் சிவனுக்கு பக்கத்துல வந்து முதலாவது ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது.
ஓ, கைதடியில் வந்து சிவனுக்கு பக்கத்தில். ஓ,
இப்போ என்ன வேறீங்க, என்னென்ன juice இருக்குது?
என்னிட்ட தேசிக்காய் இருக்குது, மற்ற தோடை இருக்குது, மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது, சர்பத்து இருக்குது, சகலம் கேட்குற எல்லாம் இது கொடுப்பேன்.
மிக்ஸ் ஃப்ரூட் இருக்குது, சர்பத் இருக்குது, அதில் இருக்குது. கேட்குற எல்லாம் போட்டு கொடுப்பீங்க. ஓகே, என்னென்ன விலைகள் வரும்?
எந்த விலை உண்டு 200 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா.
150 ரூபா இந்த விலையெல்லாம் இருக்கும்.
ஓ, இந்த விலைக்கெல்லாம் இருக்குது.
இது மாறுமா இல்லாட்டி இந்த இப்போ சில பழங்கள் விலை கூடும் தானே, அப்படி விலை கூடினது மாறி வருமா?
ஒரு கிளாஸ். இல்லை இல்லை, ஓ இல்லை, அந்த இருக்கு இல்லை. அந்த நேரத்துலேருந்து இது வரை நான் வியாபாரம் செய்ய 50 ரூபா 30 ரூபாயிலேருந்து இந்த இடத்துல வியாபாரம் செய்தேன்.
அப்படி. ஆ ஓகே. ஆ
அந்த இடத்துல அந்த நேரமே 50 ரூபா 30 ரூபாயெல்லாம் நான் வியாபாரம் செய்ய படிக்கிட்டேன். இப்போ இந்த விலைக்கு வந்திருக்கு 100, 150, 200.
இப்போ எல்லா விலைவாசியெல்லாம் கூடி கொண்டு வந்துட்டுது.
ஓ, இந்த விலைக்கெல்லாம் இருக்குது.
ஓகே, இப்போ சில நேரம்
ஆனால் குவாலிட்டியாக தான் இருக்கும். எதை போட்டாலும் நல்லா தான், ஒரு குறையும் இல்லை இது வரைக்கும்.
ஆ ஓகே. ஆ ஓகே. மற்ற எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்களா? எத்தனை மணிக்கு போட்டுவீங்க?
மாமூலம் 9 மணிக்கு வரும்.
9 மணிக்கு வருவீங்க.
இன்னொரு 6 7 6:30 ஆகும், 6 மணி ஆகும் போகிறதுக்கு.
பின்னேரம் 6 மணி ஆகும். ஓகே, எல்லா நாளும் திறப்பீங்களா இல்லாட்டி சனி ஞாயிறு?
எல்லா நாளும் சனி ஞாயிறு.
அந்த ஞாயிறும் 9லேருந்து 6 மணி வரைக்கும் திறப்பீங்க.
ஓ, 9 6 மணி வரை.
ஓகே. மற்ற என்ன மாதிரி இப்போ எப்படி போகுது வியாபாரங்கள் இப்போ?
வியாபாரங்கள் இப்போ பல வெளிநாட்டுக்காரர்கள் இருந்தாலே நம்மளாக்கெல்லாம் நமக்கு உதவி.
இது கொஞ்சம் வெளிநாட்டுக்கு.
நாங்கள் ஊர்வாக்கள், ஊர்பொடியல், இஞ்சத்தாக்கள் எங்களை
ம் ஓகே ஓகே.
ஊரா வருவாங்க.
ஊர் மக்களே வருவாங்க பொடியல் ஏனைய ரோடு தான்.
மற்ற வந்து இது வந்து மெயின் A9 road தானே, இதால் போய் இப்போ சில பேர் தோணும் juice குடிக்கணும்னு தோணும்.
ஓ ஓ அநேகமாக எத்தனை பேர் ஆச்சு பிள்ளைகள் ஃபுல்லாக வரும். மற்ற இஞ்சால மன்னார், இஞ்சால மன்னாரில் இஞ்சால பக்கம் இருந்து வர ஆக்கள் வருவினம்.
ஆ ஓகே. ஆ ஓகே, எல்லாம் பெருவினம்
மற்ற இங்கே அநேகமாக இந்த தேடி வருவினம் ஆக்கள்.
பெருவினம். ஓகே. மற்ற வந்து இப்போ வந்து இதில் வந்து இப்போ வெயில் சீசன் தானே, இப்போ இந்த சீசன் ஓகே.
ஓ ஓ மழை சீசனில் நான் மழைகள் அதில் போகிறேன்.
மற்ற மழை சீசன்னா என்ன மாதிரி?
நான் அப்படி சந்தியில் போடுறேன்.
ஆ நாவல் சந்தையில் வடை அந்த இதுகள் பொறிச்சு உடனே பொறிச்சு விற்கிற கொடுக்குறோம்.
உடனே பறித்து உடனே கொடுக்குறாரு.
ஓகே. அது வந்து நாவல் இங்கே செய்ய மாட்டீங்களா, அங்கே தான் செய்வீங்க?
நாவக்குடி சந்தையில் முந்தைய பேட்ரிக்ஸ் சந்தையில் செய்தேன்.
ஓகே. ஆ ஓகே.
பேட்ரிக்ஸ் பள்ளிக்கூடத்துக்கிட்ட செய்தது.
ஆ அங்கே செய்த நீங்கள் இப்போ அங்கே செய்கிறது.
அங்கே இருந்து அங்கே உங்கள் பிரதான இது பசியஞ்சந்தியில் முந்தி பழக்கடை மரக்கறி கடை வச்சுருந்தேன்.
ஆ ஓகே. ஆ
அங்கே லெவலப்பாக எங்களுக்கு இடம் இல்லை. அப்போ அப்படியே கலைச்ச வாக்கில் வந்து நான் ஒரு auto ஒன்று வச்சு கொண்டு இருந்தேன்.
ஆ ஓகே.
அந்த auto வண்டியில் ஆக்கித்தான், ஓ இந்த auto வை வண்டியில் ஆக்கித்தான் நான் இப்படி ஒன்று என்னென்னா ஒவ்வொரு ஒரு இடத்துல இருக்க இருக்க ஒருத்தர் ஒருத்தர் கலைக்க கலைக்க நம்ம தூக்கி தூக்கி கொண்டு போகிறதுக்கு இதுலேருந்து நான் கூலி கொண்டு போகிறதுக்கு 500 ரூபா வேணும்.
ஆ ஆ auto தான் வண்டியில் ஆக்கி வச்சுக்கிறீங்க ஓகே. ம் 500 ரூபா வந்து
அங்கேருந்து சாமான் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு 500 ரூபா வரும். அப்படி தான் பச்சஞ்சந்திலேருந்து இங்கே கொண்டு வர்றதுக்கு அப்பயே 500 ரூபா எடுத்தோம் அந்த நேரம்.
அதுதான். ஆ ஓகே.
அப்போ ஓடும்
ஓடுமா?
ஆ ஓடும். ஆ கண்டிஷன்
ஓடும். மற்ற அங்கே ஒரு வண்டியில் ஒன்று வச்சுருந்தான். அப்போ பக்கத்து வீட்டுக்கு அந்த வயல் நாங்கள் போகிற பாதையெல்லாம் இருந்த ஒரு இதில் இருந்தேன். அங்கே இறக்கு இங்கே இறக்கு அங்கே இறக்கு இங்கே இறக்குன்னு சொன்னதால் என்னால் ஒன்றும் செய்யலை. நான் விட்டுட்டு அங்கே அஞ்சால வீட்டுக்கார மனுஷன் நான் தான் வியாபாரம் செய்கிறது.
ம் போயிடல. ம்
பிள்ளைகள் அப்போ சின்ன பிள்ளைகள், 3 பொம்பளை பிள்ளைகள்.
ஆ ஓகே.
அப்போ அவைய வந்து நான் தான் இங்கே எங்கே வந்தாலும் இந்த வண்டியில் இறக்கட்டால் மண் கொண்டு வந்து பறிக்க போகிறேன்னு நான் தான் இங்கேருந்து போகணும். ஒரு காரியத்துக்கு வந்து திருப்பி போகணும்.
போகணும் போகணும்.
அதை பார்த்துட்டு தான் அந்த வண்டியில் பார்த்துட்டு பிறகு அதே மாதிரி எந்த auto ஓடிக்கொண்டு இருந்தார். ஒரு 30,000 auto அப்போ எடுத்தேன்.
ஆ ஓகே.
அந்த auto செய்து போட்டு ஓ
அதையெல்லாம் செட்டப் எல்லாம் செய்து மாற்றிட்டீங்க. மற்ற வந்து இப்போ என்னென்னா இப்போ நிறைய பேர் இங்கே இருந்து juice குடிப்பினோம்.
ஓ
சில பேர் வந்து வீட்டை கொண்டு போகிறதுக்கு கேட்பினோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ பாத்திரம் கொண்டுன்னா போத்தல் அந்த போத்தல் வாங்கி கொடுக்குறேன்.
பார்சல் பண்ணி எதுவும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சில பேர் என்ன பாத்திரம் கொண்டு வருவேன்.
பாத்திரம் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள்
ஓ மற்ற இந்த கப்புகள் இருந்தால் கப்புகளுக்கு தான் கொடுத்து விட்றது. ஓ ஓ auto ஸ்டார்ட் பண்ணு.
கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இது auto ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்க இருக்கு.
ஓடாத.
நான் ஓடாது 15 பழைய auto தான் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் ரெண்டு.
இல்லை இல்லை ஓடி.
இப்போ வந்து தள்ள கஷ்டம்னா லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டு கொண்டு போகலாம். இருந்து ஓட இல்லாது.
ஓ ஓ இருந்து தான் ஓடு ஓடு ஓடுறோம்.
அடா இங்கே எல்லாம் செட்டப் ரெடியாக தான் வச்சுக்கிறேன்.
இதை தூக்கினே இருந்து ஓடலாம்.
இந்த இதை இப்படி இப்படி தூக்கி விடணும்.
ஆ ஓகே.
பிறகு இதை இப்படி எடுத்து விடணும். பெட்ரோல் போத்தில் அங்கே இருக்குது பிரேக் இருக்குது.
ஆ சரி சரி. ஆ பிரேக் அதெல்லாம் இருக்குது.
இதை வழுக்கு இல்லை இல்லை வழுக்கு.
கனகாலமாக ஸ்டார்ட் பண்ணல போல. வழக்கு. ஆ ஓகே. சரி இப்போ நீங்கள் அவசரமாண்டா இப்போ அப்படியே தூக்கி கொண்டு போக சரியான நேரம்.
அப்படியே வச்சுக்கோங்க சரி.
மற்ற இது ஒவ்வொரு நாளும் இதே இடத்துல இருக்குமா, இல்லாட்டி நீங்கள் போயிட்டு போயிட்டு கொண்டு வந்து விடுறதா?
ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துலாம் போடுறது, வாடிக்கையாக வாடிக்கையாக இந்த இடத்துலாம் போடுறது இல்லை.
ஆ, இதிலே நிற்கிறதுல இப்போ நீங்கள் auto வை கொண்டு போகிறீங்களா அப்படியே வர்றது?
ஓ ஓ மற்ற தனித்தனியாக பழங்கள் கேட்டால் அங்குளும் மாம்பழம், பப்பா பழம், ஒரு அன்னாசி பழம் அப்படியும் போட்டு ஒவ்வொருத்தர் தனித்தனியும் கொடுப்பேன்.
ஆ, அது ஓகே. ஆ ஆ, அதெல்லாம் கொடுப்பீங்க,
மற்றது மிக்ஸ் போட்ட பழங்கள் எல்லாம் உண்டா கலந்து கொடுப்பேன்.
கலந்து அதுகளுக்கு செய்து கொடுப்பீங்க.
அதுவும் 200 ரூபா.
இப்போ juice என்ன இது கூட உங்களுக்கு ஓடும்? நீங்கள்
பழங்கள் நீங்கள் கூடுதலாக ஓடும்.
பழங்கள் போடுறது கூட ஓடும்.
ஓ, பழங்களை போட்டு ஓடும். மற்ற தேசிக்காயும் இப்போ இந்த மிளகு மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அதெல்லாம் கொடுக்க அதுகளும் போடும்.
ஓகே. ஆ, போட்டு அதுகளும் நல்ல உரைப்பாக இருக்கும். அந்த மிளகு தூள் எல்லாம் போட்டு நல்ல உரைப்பாக இருக்கும்.
ஓ
அவங்க அந்த ரெண்டு ஜூஸும் போடுறீங்களா?
ஓ சரி, ரெண்டு இதுக்குள்ளே போடுவோம்.
ஓகே.
ஒன்று மிக்ஸ் போட்டு போடுவோம் எல்லாம்
ம், ஒரு தேசிக்காயும் ஒரு மிக்ஸ் ஃப்ரூட்டையும் போட்டிங்கன்னா ஓகே.
இதுக்குள்ள இனி. ஓ
இந்த கன குடிக்க வயிறு ரஞ்சிடும்.
ஓ அம்மா, அது மிளகு, அது உப்பு, இது மிளகு தூள்,
ஓகே.
இது இது ஒரு மிளகாய் காரமாக உரைப்பு, இனிப்பு, புளிப்பு.
பச்சை மிளகாயும் போடுறேன், கொஞ்சம் காரமாக இருக்குமே.
அரசு
பிறகு
தண்ணி.
தண்ணி இல்லை, அது பானி.
ஆ, பானி, சீனி பானி என்ன?
சீனி பானி.
ஓகே.
செரிமானத்துக்கும் நல்லதானே?
ஓ,
அந்த தேசிக்காய் புரிஞ்சு போடுறீங்க.
இதெல்லாம்
ஓகே.
இதுதான் இப்போ
நல்லா இருக்கு.
சரக்கண்டு புரிஞ்சிட்டு.
இதுதான் இப்போ எங்களுக்கு கூட ஒரு இது.
ஆ, ஐஸ் என்ன?
ஓ
ஓகே.
அம்மா கொண்டு வேண்டி அம்மா அங்கே விழுந்து இருக்குது.
இப்போ வந்து மூடி போட்டு குளுக்க போகிறீங்க என்ன?
ஓ இது
Okay, juice ready.
Juice ready.
Shivani வீடியோட
நீ குடிச்சு கொண்டு போறியோ? கொள்ளுவன் குடிச்சேன்டா. ஓகே, அடுத்ததை போடுவோம்ல.
உங்களுக்கு அடுத்த மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று போடும்.
இது அந்த மிக்ஸ் ஃப்ரூட் போட்டு கரைச்சி வச்சதா?
ஓ
ஓகே.
எசன்ஸ் இவ்வளோ விடணுமே, நிறைய விடணுமே.
ஓ ஒரு அளவு இருக்குது தானே.
அண்ணா இப்போ தான் கடை திறந்தவர். அங்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க என்ன பழங்கள் எல்லாம்?
ஓ ஓ
அப்பா பழம் இருக்குது.
நல்லா பார்த்தோம்னா பழங்களும் இருக்குது, பப்பா பழம் அதெல்லாம் இருக்குது.
இதுக்குள்ளே.
நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். இதெல்லாம் அந்த இது கரட் சுரண்டரில் போட்டு சுரண்டி வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ, மிச்சம் அந்த இருக்குது.
ஓகே.
இதுதான் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும்.
ஓ
ம், அப்படி டின் பால் கீழே போகிறது அப்படியே தெரியுது. சின்ன தேசி
இதை பார்க்க தான் ஆசையா இருக்குண்ணே. டக்குன்னு
பாருங்க. இது கொஞ்சம் தான், கிணக்க இல்லை,
கணக்க விடக்கூடாது.
ஓ
அதெல்லாம் கிணக்க. அடுத்து வந்து ஐஸ்.
இழுத்து ஆத்துற நல்லா இருக்குல்ல அந்த அப்படியே போயிருக்கேன்னு.
ம் நிச்சயமா.
ம்
நாங்கள் அதில் செய்தால் நல்லா அப்படி இல்லத்தில் போடுவாங்க.
பாதி கிளாஸில் இருக்கும், பாதி உள்ளே போயிடும்.
அனுபவம் தானே அதெல்லாம்.
ஓம்
ஆமாம் சிவா, இதை அப்படி சரி, நீ கேமரா அப்படி.
ஓகே, ரெண்டு ஜூஸையும் வாங்கிட்டேனே. ஓகே, நான் குடிச்சிட்டு வரேன்.
ஓமா முடிச்சிட்டோம்.
சரி, juice வாங்கியாச்சு.
ஜூஸோ எவ்வளோடா இது?
ஆ விலை கேட்க மாட்டேன். 150 200 வரைக்கும் போதாண்டவர். 150லேருந்து 200, 150 200 மூணு விலையும் போதாண்டவர்.
ஆ
இது வந்து மிக்ஸ் ஃப்ரூட் போட்டது, இது 200.
ம் இது வந்து 150.
இது தேசிக்காய் அந்த மிளகுத்தூள் எல்லாம் போட்டு செய்தது.
ஓ
இது வந்து 150.
ஆனால் எனக்கு இது இந்த டேஸ்ட் முதல்ல தெரியுமேடா.
அதுக்கு பரவாயில்ல, குடி. நான் இதை குடிக்கிறேன், நீ குடி.
இல்லை, நீ எங்களை வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க, நான் இழுத்துட்டேன். ரெண்டு
அதான் குறைஞ்சு கிடக்கு.
முழுக்க நின்றது ஃபுல்லா. இதுன்ற டேஸ்ட் அப்படி இருக்க மாட்டா, கேரமா இருக்கும், இனிப்பா இருக்கும்.
ம்
இந்த தொண்டையில தான் மிளகு தூள் டேஸ்ட் தெரியும், நாக்கில் தெரியல. இந்த மிளகாய்க்குள்ள அந்த கேரம், மிளகாய்க்குள்ள அந்த இது சாரம்னு இருக்கும் இல்லை, அமர்த்தினா தான் அந்த கண்ணுக்கு வட்டி எரிகிறது.
அடி அடி போயிருக்க. ம்
அதுதான் தொண்டையில போக தெரியுது.
இது வந்து இந்த இலக்கிய ஃபுல்லாக நல்ல பழங்கள் வந்து இதில் தண்டி கிடக்கு.
சிக்கலையே
சிக்கையில் போத்தில் இதில் சிக்கையில் பெரிய ஸ்டோர்
பெரிய ஸ்ட்ரோ. ஆமாம், வேற ஃபன் எடுத்து கொண்டு போறாங்க.
முஸ்லீம் ஸ்கூல்
ம் நல்லூர் திருவிழாவுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க.
வாயாடினோம்.
நல்லூர் திருவிழா தானே இப்போ டூரிஸ்ட் நிறைய பேர் குவியணும்.
இது வந்து இது அந்த பழங்கள் நல்லா அந்த சின்ன சின்ன இதாண்டி கிடக்கு, சுரண்டி கிடக்கு. இப்போ அதால் வந்து நல்லா இருக்கு.
ம் ம்
ஒவ்வொரு குடிக்க ஒரு கிளம்புறது.
வடிவா இருக்கா?
ம்
இங்க இந்த மிளகு தூள் எல்லாம் போடு.
சரி, நான் இதுக்கு என்ன குடிச்சிட்டேன்.
ஒரு வருவா
நீ இதையே குடிக்கிறப்பல என்ன இந்த
இல்லை, இது வக்கைக்கு நல்லா இருக்குடா.
அவள் கேட்க நல்லா இருக்கு.
ம் குறைப்பா தொண்டையெல்லாம் தெரியும், நாக்குல தெரியும், தெரியுது இல்லை?
ம் இந்த அடி தொண்டையில் போய் நல்லா மிளகு தூள் இதாண்டது.
என்னடா பாப்பா பழ டேஸ்ட் இருக்கு தெரியுது.
ம்
என்ன உள்ள வர்றியோடா?
ஏண்டா
இல்லை, உள்ள வந்து எழுக்குறியோ உள்ள வர்றியோ?
இழுக்கிறேன். இன்னும் உரைக்குது லைட்டு, இனிக்குது, அதை விட உரைக்கவும் செய்யுது.
வாய் நாக்கிலே நிக்குது, தொண்டையில உரைக்குது.
ம் தொண்டைக்கு உரைக்குது.
இந்த பப்பா பழம் உள்ள போனா இல்லை இருக்கேன்.
ம்
அந்த மற்ற நீட்டு ஸ்டோன்டா போகாது,
இதுக்கு அந்த மிளகாய் கொட்டைகள் எல்லாம் வந்து அதெல்லாம் உரைக்குது.
மற்ற ஸ்டோன்டா போகாது.
இது நல்லா இருக்குது.
திக்கா இருக்கா, தண்ணியா இருக்கா?
இந்த இதுக்கு இதுதான் நல்லா இருக்குது. எனக்கு கொஞ்சம் பிடிக்கல,
ம் ம்
இது பிடிக்கல, இது நல்லா இருக்குது.
எனக்கு இது நல்லா இருக்கும்.
அடை இதை பார்ப்போமே.
மிளகாத்தூள் அடைஞ்ச அப்புறம் குடிச்சது நல்லா இருக்கும் போது.
ம் இல்லை, அதை கலக்கி போட்டு வரைக்கும் மேலே நிற்கும், இழுத்தா ஸ்ட்ரோவோட வரும். நல்லது இல்லை. இப்போ நான் யார் இந்த மிளகா சாப்பிட்றது?
மிளகா நீ சாப்பிடுவ கடைசியா பாதி.
நான் பாப்பா பழத்தை சாப்பிட்றேன், நீ மிளகாய் சாப்பிட்ற. மிளகாய்க்கு அவன் தாண்டா வேற ஒன்று சாப்பிட்றது.
மகள் ராஜோ.
இல்லை சங்கர் அவனை தான் மண்டை ஏற்றி இடை நீ வடிவா சாப்பிட வேண்டாம், டக்குன்னு சாப்பிட்டு காட்டிடுவான்.
அப்பா எரியுது
ம்
லைட்டா, அவ்வளோத்து கண்டு இல்லை.
தூக்கு ஸ்ட்ரோவை அடிக்கிறவ கேக்கி தான் சரி.
இப்போ வந்து நான் இவ்வளோ juice உ மிச்சம் வச்சுக்கிறேன். அந்த லெமன் juice எங்கடா?
ம் லெமன் juice தாண்டா எல்லாத்தையும் எல்லாம் எடுத்துட்டேன்.
அதுக்கு இருந்த மிளகா கூடி காணையில இங்கே அடியில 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 இருந்த மிளகா கூடி காணையில.
அது கூட பரவாயில்ல, அதுக்கு ஒரு வட்டை தேசிக்காய் போட்டு வரல, வட்டை தேசிக்காய் போட்டு வரல.
ஆ ஆ
என்ன செய்யணும்னா ஸ்ட்ரோவா இருக்கல்லோ, அதில் இப்படி குத்தி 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 அதை இதை எடுத்தேன். சாரை எடுத்து போட்டு இழுத்தேன் அப்படியே.
நான் அந்த மிளகு போத்தான் உரைக்குதுன்னா அதை அடைய விட்டுனா சரியா? நீ இருக்கிற முழுக்க எடுத்து போட்டேன்னு
இல்லை இன்னும் இழுத்துருப்பேன், சத்தம் வர வலிக்கிற ஸ்ட்ரோவால பாக்குறாக்கள்.
அது ஆக்கள் ஆக்கள் வாங்கினவனே
நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஹோட்டல் அங்கே ரெஸ்டாரண்ட்ல போய் juice குடிக்க கடைசியில் அந்த ஸ்ட்ரோவில சத்தம் இருக்கு, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சத்தம் அந்த juice பேக்கெட் குடிக்க அந்த சத்தம் பெறும்.
வேற மைலோ பேக்கர் குடிக்க
திரும்பி பார்ப்பினோம். சரி, எது பிடிச்சிருக்கு?
எனக்கு வந்து இது கொஞ்சம் வெக்கை. இப்போ வெயிலன்னோடய இது நல்லா இருக்கு, இது நல்லா இனிப்பா இருக்கு, பிரச்சனை இல்லை.
ம்
இது பப்பாப்பழ டேஸ்ட் கூட
இதுக்கு ஒரே ஒரு இது நான் பப்பா பழம் கூடிது.
கூடிட்ஸ்.
இது ஓகே இருக்குது, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இதுக்கு நம்ம அந்த புதினா இலை போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆனால் விலைக்கு ஓகே. இது அந்த விலைக்கு தான் ரெண்டா நல்லா இருக்கு.
இது லைக் ஓகே. ம் சில பேர் அந்த இடிச்சு போட்டு போடணும், புதினா இலையெல்லாம் போட்டு இடிச்சு போட்டு போடணும்.
ம் ம்
அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்,
அந்த ஒரு ஒரு இந்த கூலாக இருக்கிற தன்மை இருக்கு.
கூலாக இருக்கும். சரி, ஓகே, குடிச்சாச்சு, கொடுத்துட்டு வா காசு.
ம் ஓகேடா.
ஓகே, இப்போ நாங்கள் juice குடிச்சிட்டோம். juice நல்லா இருந்தா என்ன? எனக்கு உண்மையில அந்த இது தேசிப்பழம் போட்டது அதனால இருந்தால் அதுக்கு இந்த லைட்டாக அந்த இந்த இலை போடுவீங்களே, புதினா இலை அதுகள் போட்டிங்களே
ஓ நன்றி அப்பா. ஓ புதினா இலை, ஓ புதினா இலையும் போடுற தம்பி. புதினா இலைக்கு போயிருக்கேன், இன்னும் வர இல்லை, தான் வர.
வேற இல்லை, அதுகளும் போட நல்லா இருக்குது.
ஓ
மற்ற இதுக்கு கொஞ்சம் பாப்பா பழம் கூடி போச்சு.
ஆ பழங்கள் பழங்கள் பழங்கள்
கொஞ்சம் பாப்பா பழத்தை குறைச்சிங்கன்னா இன்னும் பழங்களை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா கூட இருக்கும். மற்ற இதில் தானே நீங்கள் விட்டுட்டு எல்லாம் போகிறீங்க, என்ன ஒரு பிரச்சனைகளும் இல்லை இப்போ திருட்டு பிரச்சனை அப்படி?
ஓ இல்லை இப்போ பிரச்சனை வரும். இந்த முழுக்க ஒருக்கா விட்டுட்டு போ தம்பி. இந்த பெட்ரோல் தட்டுப்பாட்டுக்கு ஒரு நாள் இங்கேருந்து விட்ட போகிறதுக்கு 2000 ரூபா பெட்ரோல் போகணும், 4000 ரூபா தானே இப்போ தட்டுப்பாடு இதை தரமாட்டேன் தானே.
ஆ அப்போ தட்டுப்பாடு. ம்
அப்போ விட்டுட்டு போ தம்பி. முழு கண்ணாடியும் அடிச்சு உடைச்சோம்.
குறைச்சி போட்டாங்க.
ஓ முழு கண்ணாடியும் அடைச்சி உடைச்சி பார்த்தா அப்புறம் ஒரு பக்கத்து சில்லு அப்படியே கப்போட கழட்டி கொண்டு போயிட்டான்.
ஆ
அடுத்த நாள் விட்டா இன்ஜினும் போயிருக்கும். அப்புறம் ஒரு மாதிரி வந்து எல்லாத்தையும் பூட்டிக்கிட்டு இழுத்து கொண்டு போய் விட்டா சேர்த்தது.
இழுத்து கொண்டு போயிட்டீங்க.
அதே இதை பிறகு எங்கள் இந்த சிநேகன் ஒருத்தன் கனடாவில் இருக்கிறான் பழக்கத்தில்.
ஆ பழகு.
அப்போ நான் அவரோட அவற்றை ஆக்கள் இங்கே இருக்கணும், ஸ்டேஷன் அடியில் இருக்கணும்.
ஆ ஓ
அப்போ அவரோட நான் கதைச்ச இடத்துல அவங்க அங்கே தொடர்பு எடுத்து சொல்லியிருக்காங்க, இப்படி ஆகிட்டு auto உடச்சி போட்டான்னு.
உடைச்சி போயிடணும்.
உடனே சரி auto இந்த மாதிரி நீ யாரும் செய்யக்கூடிய நீ என்ன எவ்வளோன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கிட்ட அனுப்பி காசு தந்தேன்.
அனுப்பி
காசு வந்து முழு கண்ணாடியும் போட்டேன்.
போட்டுனீங்க.
அப்புறம் இப்போ போன மாதம் முதல் மாதம் மட்டும் கொட்டில் கொண்டு போட்டேன்.
நீங்கள் கொட்டில் போட்டுனீங்க என்ன?
அப்போ ஒரு அம்மா ஒரு ஆள் நாவக்குழியிலாம் இருக்கிறா, அம்மா ராஜி அம்மான்னு சொல்லி நாவக்குழியிலான் இருக்கிறா.
ஆ ஓகே.
அப்போ அவள் வந்து juice குடிக்கிற இடத்துல வந்த இடத்துல உமக்கு என்ன கஷ்டம் என்ன வேணும் அப்படி செட்டு ஒன்று போட்டு பின்னுக்குனா இருக்குது, வெயிலாக இருக்குது, ஆக்களில் என்னென்ன வெயிலுக்கு வந்து குடிப்பினோம் என்று சொல்லிட்டு சொன்னேன். சரி இப்படி ஒரு செட்டு ஒன்று போகிறதுக்கு நான் கொஞ்சம் உதவி செய்கிறேன் செய்தவா.
சரி
அந்த உதவியில் தான் இந்த செட்டு போட்டு விட்டேன்.
செட்டு போட்டு
அப்புறம் வந்து பார்த்தவா, பார்த்துட்டு சொன்னேன் என்ன எல்லாம் கொத்தி கிடக்கு பழைய என்னன்னு கேட்டால் நான் சொன்னேன் போட்டு நான் அம்மா போட்டு அடுத்த நாளே இப்படி கொத்தி போட்டுட்டோன்னே சரி கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு போனேன்.
கொத்தி போடணும். இதை வந்தால் உங்களை இருந்தும் குடிக்கலாம் வேணா, இருந்தும் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
இருந்தும் குடிக்கலாம்
நிறைய இப்போ நீங்கள் ஃபங்க்ஷன்களுக்கு இப்போ juice போட்டு தர சொல்லி கேட்டால் அப்படி போட்டு குடிப்பீங்க போகிற நீங்கள்?
போகிறேன். நான் கிளாலிக்கு போயிருக்கிறேன், கிளாலிக்கு போயிருக்கிறேன்.
ஆ ஓகே. ஆ
மற்றது கொடிகாமம் சுட்டிபுரம் அம்மன் கோயில் அதுக்குள்ள ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறேன்.
ஆ கோயில் போகிறீங்க.
இப்படி போகிறேன் நான் எல்லாருக்கும் போகிறேன்.
மற்ற கோயில் திருவிழாக்களுக்கு எதுவும் போகிறதா?
கோயில் திருவிழாவுக்கு போனால் ஃபுல்லாக நேரம் காணாது, அங்கேயும் நிற்கிறேன், இங்கே நிற்க வேணும்.
இதை கொண்டு போய் கொண்டு வந்து இதாக போயிடும் என்ன நிற்கணும்.
இப்போ அங்கேனாலும் பிறந்த நாளுண்டா பின்னர கையை தானே.
ஆ ஓகே.
ஒரு ஐயா கடை பிறந்த நாள் கனடாவில் இவன் வந்தவ இப்போ வந்து எல்லாம் வீடியோ எல்லாம் பாட்டி காட்டிட்டு போனேன்.
ஆ ஓகே. ஓ ஓகே. நிறைய இப்போ அது உங்களை தொடர்பு கொள்ளணும்னா ஃபோன் நம்பர் அதுகள் கொடுக்கலாமா?
வந்து சொல்லி சொன்னேன் அதுக்கு
இப்போ வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்து விட்டா வேறு ஃபங்க்ஷன்களுக்கு உங்களை கூப்பிட்றேன்னா தொடர்பு கொள்ளலாமா?
ஓ தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ அண்ணா அதோட ஃபோன் நம்பரை நான் கீழே போட்டுக்கொள்வேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையாண்டா ஃபங்க்ஷன்கள்ண்டா இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் சொல்லணும் என்ன சொல்லணும்.
ஓ சொல்லுவோம் இப்படி என்ன ஏற்பாடு செய்யலாம்.
அப்படி சொன்னீங்கன்னா அண்ணா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஏற்பாடுகள் செய்து தருவீங்க.
இப்படி கிளாலிக்கில் 2-3 பேருக்கு ஒரு சாமத்தி ஓட்டுக்கு வந்து கேட்டவன் என்ன பிரச்சனை, எனக்கு பகல் தானே அங்கே சாமத்தி எவ்வளோ ப்ரோக்ராம்னா பகல் போகணும், பகல் போகிறதுக்கு நேரம் இல்லை.
இப்போ இதை விட்டுட்டு அங்கே போயிடலாம். இப்போ பின்னேற டைம்னா உங்களுக்கு நல்லா ஓகே இருக்கும் என்ன?
பின்னேரம் 3 நாள் பிறந்த நாள் பின்னர் டைமுக்கு போய் அல்லாட்டி இந்த கல்யாணம் இந்த ஆண்டு ஐயா இந்த அந்த 50 நாள் 60 நாள் 60 வயசு கல்யாண நாள் அதுகளுக்கு போயிருக்கிறேன்.
ஓ அந்த நினைவு ஓ ஓகே. மற்ற வந்து இப்போ கடைக்கு ஒரு பேரும் வைக்கல தானே, எதுவும் பேர் வைக்கிற ஐடியாக்கள் இருக்கோ?
பேர் வைக்கிற இருக்குது,
ஆ ஓகே. என்ன பேர்
பேர் அடித்து கொடுத்துட்டு போட்டு போட்டு போடுவேன்
கொடுத்துட்டீங்க? இனி பிறகு தான் போடுவீங்க. ஓகே. இப்போ அண்ணா கொஞ்ச நாளில் போட் போட்டுருவார். நீங்கள் வேணும்னா அந்த போட்டை பார்த்து வந்து கொள்ளலாம்.
போட்டுருவேன். ஆ
இப்போ வந்து அண்ணா எல்லா இதுவும் சொல்லிட்டார், 2 ஜூஸும் போட்டு காட்டிட்டார், நாங்கள் குடிச்சிருப்போம். நீங்கள் தேவையானது அதில் வரைக்கும் வந்து அண்ணாட்ட juice குடிச்சிட்டு போகலாம். மற்ற வந்து இப்போ அண்ணாக்கு வந்து உங்களுக்கு உங்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படி நீங்கள் யோசிச்சிங்கண்டா, ஏதாவது சின்ன உதவிகள் செய்ய போகிறீங்க, இப்போ இந்த கொட்டிலே கொஞ்சம் மாற்றி கொடுக்க போகிறீங்க, அப்படி வேறு உதவிகள் செய்யணும் இருந்தால் இப்போ அண்ணாட ஃபோன் நம்பர் நான் கீழே போட்டிருப்பேன். நீங்கள் அண்ணாட்டே நேரடியாக தொடர்பு கொள்ளலாம்.
ஓ
மற்ற என்ன இப்போ இந்த உதவிகள் வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்டா, சில பேர் வந்து பொய்யாகவும் எடுப்பினோம்.
ஓம் ஓம் செய்து ஒன்றாதான்.
அப்போ நீங்கள் அதில் இப்போ எப்படி இப்போ என்னென்னா சொல்லுவீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பார்சல் மிஷின் போட்டிருக்கிறேன், பார்சலில் வந்து ஒன்று இருக்குது, நீங்கள் ஒரு 30,000 ரூபா போடுங்க, அதுக்கு அப்புறம் தான் மிஷின் உங்கள்கிட்ட வருமானு சொல்லுவீங்க.
ஆ ஆ ஓ
அப்படியான வேறு ஃபோன் நம்பர்கள் வந்தால் அதெல்லாம் அட்டன் பண்ணாதீங்க, அதை அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க.
ஓ ஓ
நம்பி காசை போடாங்க. ஏன்னா நாங்கள் அதை தான் எல்லாருக்கும் சொல்கிறேன். ஏன்னா அப்படியே செய்கிறாக்களும் இருக்கணும், நிறைய பேருக்கு நடந்திருக்குது.
ஓ ஓ
ஒரு ஆள்லாம் சங்கிலி எல்லாம் விற்று 90,000 ரூபா எல்லாம் காசு போட்டு ஏமாந்தாக்களும் இருக்கணும்.
ஓ
உண்மையான ஆட்கள் இப்போ செய்கிறாண்டா என்ன, அவ தங்கள்கிட்ட காசு வாங்காம தான் உங்களுக்கு செய்வினோம்.
ஓ
அதில் பார்த்து நீங்கள் அதில் தண்டி கொள்ளுங்க.
ஓ இதைத்தான் கொஞ்சம் பெருசுபடுத்துறதுக்கு தான் எனக்கு வேணும்.
பட் அண்ணா நிறைய இதெல்லாம் சொல்லியிருந்தவர். அண்ணா பெருசு அது யார் முடிஞ்சால் அதை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா எங்கள் அண்ணா ஒரு பெருசாக ஒரு இதை போட்டு ஒரு பெரிய வண்டியில் போட்டு இப்போ auto வில் வச்சுக்கிறார், பெருசாக ஒரு செட் ஒன்று போட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுக்கு தான் உதவி கிடைக்கும். ஓ
என்ன ஓகே, நன்றி அண்ணா.
ஓ அதுக்கு சரியப்பா, நன்றி அப்பா.
நன்றி.